சமீபத்தில் அயோத்தியில் நடந்த ஒரு விழாவில் நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் உத்திரமேரூர் கல்வெட்டுகளை பற்றியும் உறுப்பினர்கள் தேர்வு செய்வதற்கான தகுதிகள் பற்றியும் அங்கே நடந்த தேர்தல்கள் பற்றியும் சிறப்பிச்சு பேசியிருக்காங்க. தமிழ்நாட்டில் உள்ளாட்சி நிர்வாகம், அதற்கான தேர்தல், உறுப்பினர்களுக்கான தகுதிகள் பற்றி கூறிய முதல் கல்வெட்டு மானூர் கல்வெட்டு. ஆனால் இந்த மானூர் கல்வெட்டை பற்றி யாருமே பேசுறதில்ல. நிறைய பேருக்கு இப்படி ஒரு கல்வெட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு அவேர்னஸே இல்லை. இது ஒரு அவேர்னஸ் வீடியோவாக கூட எடுத்துக்கோங்க. மானூர் கல்வெட்டு. இந்த மானூர் அப்படிங்கிறது எங்க இருக்கு? திருநெல்வேலி மாவட்டத்தில் திருநெல்வேலியிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் மானூர் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு. அங்கே அம்பலவான சாமி திருக்கோவில் அப்படின்னு ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவில் தூண்ல ஒரு கல்வெட்டு இருக்கு. இந்த கல்வெட்டு வந்து கிபி 8ஆம் நூற்றாண்டுல பாண்டிய மன்னர் மாறன் சடையன்னு சொல்லப்படக்கூடிய பராந்தக நெடுஞ்சடையன் வரகுண பாண்டியன் ஆட்சி காலத்துல செதுக்கப்பட்டது. ஸோ இந்த கல்வெட்டு வந்து கிராம சபைகளுக்கான உறுப்பினர்களுக்கான தேர்தல் பற்றி சொல்லும். இங்க இருக்கிற கிராம சபையை மானாநிலை நல்லூர் மகாசபை அப்படின்னே சொல்றாங்க. இந்த உறுப்பினர்களுக்கான தகுதிகள் பார்த்தீங்கன்னா 35லேருந்து 70 வயசு இருக்கணும், நல்ல குணம் படைத்தவராக இருக்கணும், திட்டங்களை விரைந்து நிறைவேற்றக்கூடிய திறன் பெற்றவராக இருக்கணும் அப்படின்லாம் சொல்லியிருக்கும். இப்போ இந்த மானூர் கல்வெட்டு கிபி 8ஆம் நூற்றாண்டா, இதுல இருந்து 2 நூற்றாண்டுகள் கழிச்சு கிபி 10ஆம் நூற்றாண்டுல தான் உத்திரமேரூர் கல்வெட்டே செதுக்கப்பட்டது. உத்திரமேரூர் கல்வெட்டோட காலகட்டம் 917 919. உத்திரமேரூர்ல வைகுண்ட பெருமாள் சாமி கோவில்ல இந்த கல்வெட்டு இருக்கு, முதலாம் பராந்தக சோழன் காலத்துல. அப்படி பார்த்தோம்னா மானூர் கல்வெட்டு தானே பழசு, உத்திரமேரூர் கல்வெட்டு அதுக்கப்புறம் தானே வந்துச்சு. ஸோ மானூர் கல்வெட்டு ஏனோ நிறைய பேருக்கு தெரியாமலே இருக்கு, தெரியப்படுத்துங்க. நன்றி.